கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்கலாம். முதல்ல நம்ம ராமலிங்கம் ஐயா, நீங்க சொல்லுங்க, கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கும்பராசின்னு சொன்ன உடனேயே முதல்ல எல்லாரும் யோசிக்கிறது இன்னும் ஏழரை எப்போ சார் முடியும், ஏழரை எப்போ சார் முடியும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ஏழரை சனி என்பது ஒரு பக்கத்தில் இருந்துட்டாலும் கூட ராசிக்கு 5ஆம் இடத்துல போய் குரு பகவான் வீட்டிலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி அல்லது குரு பார்க்க கோடி பாவம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ராகு கேதுவை பற்றி நாம் பேசுகின்ற போது நீதி நேர்மை வலுவாத ஒரு வாழ்க்கை பாதையை கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நட்டம் இல்லை. ஆக யாரோ சொன்னாங்க, எதுக்கோ நான் போனேன், இப்படி போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், இப்படிங்கிற சந்தர்ப்பங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளாமல் வாழ்கிறதுக்கு ஒரு ரூட்டை போட்டுக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏழரை சனி 2ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. அப்போ சனி பகவான் வந்து ராசியிலேயே, சனி பகவானோட ராசியிலேயே ராகு உட்கார்றதுனால இந்த காலகட்டத்தில் சில பேர்கள் வந்து இடமாற்றங்கள், வீடு மனை வாங்கிறது, பொருள் சேர்க்கிறது, இப்படிப்பட்ட ஒரு தன்மைகள் எல்லாம் யாராவது பணம் கொடுக்குறாங்க, அதை ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணுவோம் இப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரும். இதையெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னு சொல்லலை. ஏன்னா குரு 5இல் இருக்கிறதுனால சில சுப செய்திகள், சுபகாரியங்கள், வீடு பால் காய்ச்சறது, வீட்டில் குழந்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது, காது கொடுக்கறது, தங்கம் வாங்கினேன், இப்படிங்கிற அனைத்தும் உங்களுக்கு சொந்தமான விஷயந்தான். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், எல்லாவற்றிலும் உங்களோட வலிமை, உங்களோட வீக்னஸும் வலிமையும் பலமும் பலவீனமும் உங்களுக்கு தெரிந்திருந்து நீங்கள் போகிற போது குற்றம் இல்லை. 7ஆம் இடத்துல கேது இருக்கிறார். மனைவியின் உடல் நலத்தில் கட்டாயமாக ஒரு அக்கறை கொள்ளுங்க. வீட்டில் வயசான பாட்டிமார்கள் இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ராத்திரி பொழுதுகளில் உடல்நலம் பாதிக்கப்படும். இதை கொஞ்சம் முன்னக்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு முன்னக்கூட்டியே வைத்தியம் பண்ணிக்கோங்க. இந்த 7ஆம் இடத்துல கேது போகிற போது அந்நிய நாடுகளில் வாழுகிறவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீட்டை விட்டு போனவங்க, ஊரை விட்டு போனவங்க, படிப்புக்காக போனால் அங்கேயே வேலை பார்த்தேன், அங்கேயே செட்டில் ஆகிட்டேன், இப்படி சொல்லக்கூடியவர்களுக்கு, அந்நிய மொழி பேசக்கூடிய இடங்களில் வாழக்கூடியவர்களுக்கு சிறப்பு அம்சம் கிடைக்கும். லோக்கலில் பக்கத்தில் வாழக்கூடியவங்க இப்படிப்பட்ட உடல்நிலைகள், குடும்பத்தின் சொந்த பந்தங்கள் இவற்றிலெல்லாம் கொஞ்சம் கடுமை காட்டாமல் வாழ கற்றுக்கொண்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். ஆக கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தளவு ஓரளவு ஒரு 50% நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லணும். மீதி 50% வேணும்னா உங்களுடைய நடை உடை பாவனைகளில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒழுக்க பழக்க வழக்கத்தை கையில் வைத்து கொண்டால் சிறப்பும் கிடைக்கும்.
நல்லது, நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து திரு ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள், நீங்க சொல்லுங்க சார், கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா இப்போ தான் அவங்களுக்கு இந்த ஜென்மச்சனி விலகியிருக்கு. அந்த ஜென்மச்சனியாக அவங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துருச்சு. எதிர்மறை சிந்தனைகளை, மனக்குழப்பத்தை, எதுலையுமே முடிவெடுக்க முடியாத சூழல். இப்போ அந்த ஜென்மச்சனி விலகி ரெண்டாம் இடத்துக்கு போனதுனால ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுற நேரத்தில் திரும்ப ஜென்மத்தில் ராகு வந்து உட்கார்றார். ஏழாம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம். சரி, இப்போ திரும்ப ஜென்ம ராகு பிரச்சனை பண்ணுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது அடுத்து ஒரு வருடத்துக்கு இந்த குருவோட ஐந்தாம் இட சஞ்சாரத்திலிருந்து குரு பகவான் ராசியவே பார்க்குறார், கூடவே ராகுவையும் பார்த்துடுறார் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது இந்த ராகுவால் வரக்கூடிய தீய பலன்கள் நிச்சயம் குறைஞ்சிரும். அதனால் வந்து பெரிதளவு பயப்பட வேண்டியதில்லை. இவங்களுக்கு வந்து குருவோட சஞ்சாரம் மிகவும் அற்புதமான பலன்களை தரக்கூடிய நிலையில் இருக்குது. எந்த வகையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, எல்லா வகையிலுமே அனுகூலத்தை எல்லாம் தரும். இருந்தாலும் நம்ம ஏற்கனவே 2ஆம் இடம் சனியினால கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். 7ஆம் இடத்துல இருக்கிற கேது கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனக்கசப்புகள் வர்றது, வியாபாரத்தில் இருக்கிற கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணும். அதையும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்களுக்கான சரியான பரிகாரங்கள் பண்ணும்போது இதற்குடைய பாதிப்புகள் நிச்சயம் குறையும். அப்படி பார்க்கும் பொழுது இவங்க வந்து ஒரு வியாழக்கிழமை ராகு காலத்தில் ஜாங்கிரி வாங்கி சாப்பிட்றதும், ஜாங்கிரி வாங்கி மற்றவங்களுக்கு தானம் பண்ணுறதும் சிறந்த பரிகாரம் உங்களுக்கு.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து திருமதி பாரதி ஸ்ரீதர் அம்மா அவர்கள், நீங்க சொல்லுங்கம்மா, கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கும்பராசிக்காரர்கள் நிறையா உழைக்கணும். ஏன்னா ராகு வந்து ராசியில் உட்கார்றாரு அப்படிங்கும்போது கொஞ்சம் சனி இருக்கும்போதே ஒரு மந்தத்தன்மை இருந்திருக்கும். இப்போ இவங்களுடைய ஜென்ம சனி விலகி 2ஆம் இடத்திற்கு சனி பகவான் போனது, 5ல் குரு வர்றது இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ டெசிஷன் மேக்கிங்கில் கரெக்டாக இருக்கணும். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இன்றைக்கி செய்கிற வேலையை இன்றைக்கி செஞ்சிடணும், நாளைக்கு பண்ணலாமே அப்புறம் பண்ணலாமே அப்படிங்கும்போது அந்த வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். திருமண ஆனவர்கள் நிறைய புரிதல் வேணும். ஏன்னா பாதச்சனியில் இருக்கிறாங்க, 7ஆம் இடத்துல கேது அப்படிங்கும்பொழுது குடும்பத்தில் புதிதாக திருமணமானவர்களுக்கு கொஞ்சம் அந்த புரிதல் அப்படிங்கிறது குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அண்ட் இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து நிறைய வேலையை இழுத்து போட்டுட்டு செய்யலாம். இவங்க இப்போ பக்கத்தில் லீவு அவங்க இல்லை வேலையை விட்டு போயிட்டாங்கன்னா இவங்களே அந்த வேலையை இழுத்து போட்டுட்டு செய்கிறது நல்லது. நிறைய லேபர் அவுட் பண்ணணும். பரிகாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது முடிஞ்சவங்க திருப்பதி பெருமாளை நடந்து போய் சேவிக்கிறது ரொம்ப சிறப்பு. மலை உச்சியில் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள், இப்போது மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை போய் பார்க்கறது. ஏன்னா கேது சிம்மத்தில் இருக்கிறதுனால மலை ஏறி சென்று இறைவனை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது எத்தனை பிள்ளையார் ஸ்தலங்கள் இருக்கோ விநாயகர் ஸ்தலங்கள் வழிபாடுகள் இவங்களுக்கு நிறையா நன்மைகளை கொடுக்கும். இந்த ராகு கேது குரு எல்லாத்துக்குமாக சேர்த்து விநாயகர் வழிபாடு பண்ணலாம். அப்பப்போ வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணிக்கலாம். அண்டு இளைஞர்கள் கண்டிப்பாக திருப்பதி போகிறது அப்படிங்கிறது நடைப்பயணமாக மலை ஏறி போய் பெருமாளை சேவிக்கிறது, ஞாயிற்றுக்கிழமையில் போகிறது இன்னும் விசேஷம். அதே மாதிரி விநாயகர் கோவிலும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் போய் விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது.
நன்றிங்க அம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. அம்மா அவர்களை தொடர்ந்து திரு பீமாராஜா ஐயர் அவர்கள், நீங்க சொல்லுங்க ஐயா, கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ராகு வந்து ஜென்மத்துக்கு வராரு. கேது வந்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கு வரார்.
இந்த பலனை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கு, உங்களுடைய ராசிநாதன் சனி ஜென்ம சனி விடுதலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விடுதலை உங்களுக்கு கொடுத்து இரண்டாம் இடத்திற்கு போயிருக்கார். அந்த இரண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து உங்களை காப்பாற்ற போகிறார். இந்த ராகு கேது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கிரகங்களில் உயிர் காரகத்துவம் எடுத்துக்கும் போது சூரியனை பித்ரு, சந்திரன் மாத்ரு, செவ்வாய் பிராத்ரு, புதன் வந்து மாதுளம், குரு வந்து புத்திரன், சுக்கிரன் வந்து கலத்திரன், சனி வந்து ஆயுட்காரகன். இந்த ராகு வந்து பிதாமகன் அப்படின்னு சொல்லுவோம், கேது வந்து மாதாமகன் அப்படின்னு சொல்லுவோம். பிதாமகன் சொன்னால் தந்தை வழி தாத்தா. அந்த ராகு தான் உங்களுடைய ராசிக்குள்ளே வர்றார். அப்போது உங்கள் தந்தை வழி தாத்தா என்னெல்லாம் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சார், அவர் எப்படிலாம் சொத்தை சேர்த்து வைத்தார், எவ்வளோ நல்ல காரியங்கள் தர்ம காரியங்கள் பண்ணார், கோவில் குளங்கள்லாம் கட்டியிருக்காரா அப்படின்றத பாருங்கள். அவர் என்ன தொழில் பண்ணார், என்ன வேலை பண்ணார் அப்படின்றத பாருங்கள். அதை முயற்சி செய்யுங்க, அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பிரச்சனைகள் எப்படி வரும், எதில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது மாதாமகம் கேது வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அவர் நேரடியாக ராசியை பார்ப்பார். எதுலெல்லாம் உங்களை சிக்க வைக்கலாம், எதுலெல்லாம் மாட்ட வைக்கலாம், எப்படி பெயரை கெடுக்கலாம், எப்படி பொருளை இழக்க வைக்கலாம் அப்படின்றத பார்ப்பார். அப்போது தாய் வழி பாட்டனார், தாய் வழி தாத்தா, அவர் வந்து வாழ்க்கையில் எப்பெல்லாம் தோல்வி அடைஞ்சார், எப்பெல்லாம் கஷ்டப்பட்டார், என்ன தவறெல்லாம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நம்ம வந்து நம்முடைய தேசத்தின் வரலாறு படிக்கிறோம், உலக வரலாறுலாம் படிக்கிறோம், ஆனால் குடும்பத்தின் வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது. அப்போது அப்பா வழி தாத்தா செஞ்ச விஷயங்களை செய்யும்போது வெற்றி, அம்மா வழி தாத்தா வந்து எதிலெல்லாம் மாட்டிக்கிட்டாரோ அதில் கவனமாக இருந்தீங்கன்னா தோல்விகளை தவிர்க்கலாம். இந்த ஒரு விஷயம். அப்போ இந்த ராகுகேது பயிற்சி பலன் எப்படி தரப்போகுதுன்னு சொன்னால், நீங்கள் இதெல்லாம் தெரிந்து கொண்டு எதை முயற்சிக்கிறீர்களோ, எதை தவிர்க்கிறீர்களோ, எப்படி சரியாக இருக்கிறீர்களோ அதை வைத்து உங்களுக்கு பலாபலன் கிடைக்கும். அதனால் உங்கள் குடும்பத்தை பற்றி, உங்கள் தாத்தாக்களை பற்றி நீங்கள் வந்து பெரியவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான காலமாக இது இருக்குது. அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. கும்பராசிக்காரர்கள் நம்ம ஜோதிடர்கள் சொன்ன எல்லாவற்றையும் கேட்டு அதன்படி நடந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மகிழ்ச்சியும் உங்களுக்கான வெற்றியும் கிட்டும்.